அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வீட்டிலேயே எப்படி எளிய முறையில் பருப்பு பொடி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பொடி வகைகள் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னாக்க கை குழந்தைகள் இருக்கிற தாய்மார்களுக்கும் சரி, இல்லை வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சரி, அவசரத்துக்கு கை கொடுக்கும். தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து எடுத்துக்கிறேன் நான். இதில் காரத்துக்கு முழு அளவில் வரமிளகாய் சேர்க்காம பாதி அளவுக்கு வரமிளகாவும் பாதி, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்து செய்யலாம். அது வந்து சுவையும் நல்லாயிருக்கும். உடம்புக்கும் மிளகு சேர்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ சொல்கிற அளவுப்படி செய்கிற பொடியை வந்து நம்ம மாதக்கணக்கில் வச்சு பயன்படுத்தலாம். இல்லை சில நாட்களுக்கு மட்டும் போதும் அப்படின்னா இந்த பருப்பு வகைகளுடைய கொப்பரை தேங்காயும் திருவி வறுத்து சேர்த்துக்கலாம். அது சுவை வித்தியாசமாக இருக்கும். இது எல்லா பொருட்களுமே உடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாணலில் வந்து அடுப்பில் வச்சு சூடு ஏறினதும் நான் இப்போ எண்ணெய் சேர்க்கலை, உரித்த பூண்டை வந்து தட்டி சேர்த்துருக்கிறேன். பூண்டை வந்து அப்படியே வதக்குனா சரியாக வறுபடாது. அதனால் தட்டி அந்த சூட்லேயே அது நல்லா பொன்னிறமாக வறுபடுற அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் வந்து நல்லா வறுபடணும் அப்படின்றதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து மிதமான தீயில தான் வறுக்கணும். அது வந்து காஞ்சி போயிடக்கூடாது, தீஞ்சி போயிடக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வறுக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதே வாணலில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம எடுத்து வச்சுருக்கிற சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பருப்பை சேர்த்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கிளறி விட்டு வறுத்து எடுக்கிறேன். இப்போவும் வந்து தீ வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். மிதமான தீயில வறுக்கும் பொழுது தான் ஒத்தாப்பில் எல்லா இடமும் நல்லா வறுப்பட்டு உங்களுக்கு சுவை வந்து நல்லாயிருக்கும் பருப்பு பொடிக்கு. ஹை ஃப்ளேமில் வறுப்பட்டும் போது சீக்கிரம் வறுத்த மாதிரி தெரியும், ஆனால் உங்களுக்கு சுவை வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். அதனால் மிதமான தீயிலேயே வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமானதும் அந்த சூட்லேயே வந்து தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டா பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துருக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போது சுவையான பருப்பு பொடி வீட்டிலேயே தயார். இது சுடு சாதத்தோட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். விருப்பப்பட்டாலும் அல்லது குழந்தைகளுக்கு ஊட்டும் பொழுதும் நெய் சேர்த்து நம்ம ஊட்டலாம்.
இந்த பொடியை ஒரு சுத்தமான ஏர்டைட்டு கிளாஸ் ஜாரோ கண்ணாடி ஜாரோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ வச்சு மூடி நம்ம மாதக்கணக்கில் பயன்படுத்தலாம். தேங்காய் சேர்த்தா மட்டும் ஒரு வாரத்துக்குள்ளே பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.